கர்த்தர் உங்க ஊழியக்காரருக்கு கொடுக்கிறார் அப்படின்னா உங்களுக்கும் தான் அது. ஆமென். சர்ச்சும் பாஸ்டரும் ரொம்ப முக்கியம். They are the men of altars, அதாவது பலிபீடத்தின் மனிதர்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. தாவீது ராஜா மிகப்பெரிய ஆள் தான், பயங்கரமான கோத்திரத்துல வந்தவர் தான். ஆனா பலி கொடுக்க வேண்டும் என்றால் they need a pastor. தாவீது போய் பலி கொடுக்க முடியாது, சாமுவேல் தான் பலி கொடுக்க வேண்டும். ஏன்னா தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியன் சாமுவேல் தான். ஆமென். எஸ்தர் மிகப்பெரிய ஆளா இருக்கலாம், தயவு அவங்க மேல இருக்கிற ராஜா கிட்டயே போய் பேசலாம். ஆனா அவர்களுக்காக மொர்தெகாய்னு ஒருத்தர் ஜெபிக்க ஜெபித்தாதான் கதவு திறக்கப்படும். ஆமென். நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, பவுல் மிகப்பெரிய ஆள் தான். கர்த்தர் வானத்தை திறந்து பவுலோடு கூட பேசினார் அல்லவா? ஆனாலும் பவுல் மேலாக அனனியா வந்து கையை வைக்கிற வரைக்கும் பவுலுடைய கண்கள் இருக்கிற செதில்கள் கீழே விழுகல. சோ இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்க வந்து கொண்டிருக்கிற இந்த சபையும் கர்த்தர் எங்கெங்கேயோ இருந்து நம்மளை பிரிச்சு கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறார். ஆமென். இந்த பாஸ்டரும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பட்டயங்கள்.